வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய தலைப்பு கேதுவின் தாக்கமும் ஜாதகரின் சுய தேடலும். பாரம்பரிய ஜோதிடத்தில் நாம் கிரகங்களை புரிஞ்சுக்கிட்ட வரையில் நவ கிரகங்களில் ராகு கேதுக்கள் தவிர ஓரளவிற்கு மற்ற கிரகங்களின் தன்மைகள், அவங்க எப்படி செயல்படுவாங்க, கிரகங்களுக்குள்ளே இருக்கிற நட்பு பகை உணர்வுகளை வைத்து நாம் ஒவ்வொரு கிரகங்களோட தசாபுக்திகள் ஜாதகருக்கு எப்படி செயல்படும் அப்படின்னு ஈஸியாக கணிச்சிடலாம். அதில் புதன் மட்டும் தான் சார்ந்த பாவகங்கள் மற்றும் கிரகங்களை பொறுத்து தன்னோட இயல்பை வெளிப்படுத்துவார். ஆனால் சாய கிரகங்களான நிழல் கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடர்களும் ஞானிகளும் இதுவரைக்கும் புரிந்து கொள்ள முடியாத நாளுக்கு நாள் ரகசியத்தன்மைகளை தன்னுள்ளே வைத்து ஜோதிடர்கள் ராகு கேதுக்களை பற்றி அனுமானித்து அவை செய்யக்கூடிய நல்ல கெட்ட பலன்களை ஜாதகர்களுக்கு சொல்ல முடியாத வகையில் கட்டுப்பாட்டிற்குள் வைத்து மனிதர்களை ஆளக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக இருக்கின்றன. அந்த இரு கிரகங்களில் கேது இன்னும் ஒருபடி மேலே போய் ஜாதகர் தன்னுடைய முந்தைய கர்மாக்களை பற்றி அறிந்து கொள்ளவும் தங்களை பற்றிய சுய தேடுதலில் ஆழமாக சென்று இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மேலான ஞான மார்க்கத்தில் ஜாதகரை கொண்டு சென்று முக்தியையும் மோட்சத்தையும் அளிக்கும் வல்லமை மிக்க கிரகங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. கேதுவை பற்றிய மேலான புரிதலுக்கு நாம் வரக்கூடிய வகையில் கேதுவின் ஞானம் சார்ந்த காணொளி தொகுப்புகளை உங்களுக்கு வழங்குறதுல எனக்கு மிக்க சந்தோஷம். கேதுவின் ஞானம் சார்ந்த இந்த காணொளி தொகுப்புகளில் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்கள் நீங்கள் நிச்சயமாக பதிவிடலாம். அது கேதுவின் ஞானத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வமுள்ள ஜோதிட நண்பர்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று கூறி இந்த காணொளியை தொடங்கும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது அஸ்ட்ரோ மைண்ட் கன்சல்டன்ட் சேனல். கேதுவை புரிந்து கொள்ளக்கூடிய காணொளி தொகுப்புகளில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு கேதுவின் தாக்கமும் ஜாதகரின் சுய தேடலும்.
ஜோதிஷத்தில் வித்யா காரகன், அதாவது அறிவிற்கு காரகனாக புதனையும், ஆன்மீக நாட்டம் மற்றும் புத்திரருக்கு காரணமாக குருவையும் சொல்வார்கள். குரு ஞானத்தை கொடுத்தாலும் ஞானத்திற்கு காரகனாக கேதுவே பட்டம் பெறுகிறார். குருவின் ஞானம் பரந்து விரிந்த அறிவோடு இருக்கும். ஆனால் கேதுவின் ஞானம் உள்ளார்ந்து சென்று ஆழமாக ஊடுருவக்கூடிய மறைபொருள் ரகசியங்களை அறியக்கூடிய ஞானமாக இருக்கும். குருவின் ஞானம் சாஸ்திர ஞானம் என்று சொல்லப்படக்கூடிய அனைவராலும் தெரிந்து கொள்ளக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஞான மார்க்கத்தை ஞானம், அதாவது ஆன்மீக ஆர்வலர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் கேதுவின் ஞானமோ அவ்வாறு அல்லாமல் மறைபொருள், அதாவது மறைக்கப்பட்ட ஞானம் அல்லது திறனை ஜாதகர் தனது சொந்த அறிவால் தன்னுடைய சொந்த சாதக முயற்சியால் உணர்ந்து கொள்ளக்கூடிய இப்பிரபஞ்சத்தின் பேராற்றலை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஞானமாக இருக்கும். இது ஜாதகரை உலக விஷயங்கள்லேருந்து விலக்கி ஒரு ஆழமான தத்துவார்த்த ரீதியிலான ஆன்மீக நாட்டம் உள்ள விஷயங்களில் கவனத்தை செலுத்துறதுக்கு தூண்டும். இப்போது கேதுவின் ஆதிக்கம் உள்ள ஜாதகர்கள் கேது அவங்க ஜாதக கட்டத்தில் எந்த வீட்டில் இருக்காரோ, அதாவது எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட காரகத்துவங்கள் மேலே இயற்கையாகவே ஒரு பற்றின்மை அல்லது ஒரு சலிப்பு ஏற்படலாம். இது எதுக்கு காரணம்னா அந்த பாவகத்தை பற்றின அறிவு அவங்களுக்கு வெகு சீக்கிரமாகவே நடப்பு தசா புக்திகளில் அல்லது கேதுவின் தசைகள் புக்திகள் நடக்கும்போது அனுபவங்களை வெகு சீக்கிரமாக ஜாதகர் பெறக்கூடிய சூழ்நிலைகள் நடக்கும். இந்த பற்றின்மை ஜாதகருக்கு வெளி உலக வெற்றியை விட உள்ளார்ந்த தேடலில் மன அமைதியையும் சுய அறிவையும் ஞானத்தையும் தேட வழிவகுக்கும். இப்போ கேது ஜாதகரின் முன் ஜென்ம முன் கர்ம வினைகளை அனுபவங்களை குறிப்பவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதன் காரணமாக குறிப்பிட்ட ஒரு துறையில், அதாவது கேது இருக்கக்கூடிய பாவகத்தை பொறுத்து அந்த பாவகம் சார்ந்த திறமைகளில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அல்லது ஒரு கியூரியாசிட்டி இல்லாமல் போகலாம். இது எப்படின்னா அந்த பாவங்கள் சார்ந்த காரகத்துவங்களில் மற்றவங்க எப்படி கமர்ஷியலான ஒரு தேடல், ஒரு ஆதாயம் எதிர்பார்ப்பாங்களோ இல்லை ஒரு வெற்றியை எதிர்பார்ப்பாங்களோ அதெல்லாம் விட வித்தியாசமாக இவங்க ஒரு புதுமையான சிந்தனையில் ஆராய்ச்சிகள் பல செய்து ஒரு உலக மக்கள் அனைவரும் பயன்பெறத்தக்க வகையில் ஆன்மீகத்திலேயோ ஆராய்ச்சியிலேயோ ஒரு தனித்துவமான பாதை அல்லது அறிவு ஞானத்தை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
கேதுவோட தாக்கத்தில் ஒரு ஜாதகருக்கு இந்த தேடல் எப்பொழுதும் தனிப்பட்ட அந்த நபரின் உள்முக பார்வை அப்படிங்கிற ஞான தேடலாகவோ அல்லது ஒரு ரகசியமான ஜாதகர் மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயமாகவோ இருக்கும். கேது எப்பொழுதும் அனைத்தையும் சுருக்கக்கூடிய கிரகமாதலால் ஜாதகர் வெளி உலகத்தில், அதாவது இயல்பு வாழ்க்கையை விட்டு தனக்குள்ளே சென்று தன் சுயத்தை அறியக்கூடிய ஆவலில்
தன்னுள் இருக்கும் ஞானத்தினை மட்டுமே உபயோகித்து வேறு யாரையும் அதில் சேர்க்காமல் ஞான அனுபவங்களை பெறக்கூடிய வகையில் கேது அனுபவங்களை கொடுப்பார். இதனால்தான் கேதுவின் தாக்கத்தில் இருக்கும் ஜாதகர்கள் தனிமை உணர்வுடன் யாருடனும் கலந்து பேசாமல் உரையாடாமல் வாழ்வில் ஒரு தனித்தன்மையான ஒரு மனிதராக மற்றவர்களுக்கு தென்படுவார். கேதுவின் தாக்கம் அல்லது கேதுவின் ஞானம் பெற்ற ஜாதகர்கள் வெளிப்பார்வைக்கு மிகவும் சாதாரணமாக ஒரு சிம்பிளிசிட்டியாக தெரியக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதுதான் கேதுவின் தாக்கத்தில் இருக்கும் ஜாதகர்களுக்கிடையே உள்ள ஒற்றுமை. மற்றபடி அவர்கள் பெறக்கூடிய அனுபவம் கேதுவின் மூலமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக உணரக்கூடிய தக்க வகையில் இருக்கும். ஏனென்றால் எல்லாருக்கும் ஒரே அனுபவத்தை கேது கொடுப்பதில்லை. அவர் சார்ந்த பாவகங்கள் இருக்கும், சேர்ந்திருக்கும் கிரகங்கள் அல்லது பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து ஒவ்வொரு ஜாதகரும் வித்தியாசமான அனுபவங்களை பெறக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அவை எல்லாமே பிரபஞ்சத்தை பற்றி, நான் யார் என்ற தன்னை அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை பற்றிய ஆழமான உண்மையை பற்றிய புரிதலாக இருக்கும். எனவே தனிமை என்பது சுயத்தை அறிந்து பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தளமாக அமையும் என்றால் அது மிகையல்ல. கேது ஏன் மறைமுகமான சூட்சுமமான விஷயங்களை நமக்கு போதிக்கக்கூடிய உணர்த்தக்கூடிய கிரகமாக இருக்கிறார் என்றால், காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் அவர் உச்சமடைகிறார். 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், மறைபொருள் ரகசியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானம். அதில் கேது உச்சமடைவதால் மறைபொருள் ஞானத்தை அவரே உங்களுக்கு அளிப்பவராக இருக்கிறார். மேலும் ஜாதகர்களின் உணர்வோடு சம்பந்தப்பட்ட நெருப்பு ராசிகளாகிய காலபுருஷனுக்கு 1, 5, 9 வீடுகளாகிய மேஷம், சிம்மம் மற்றும் தனுசு ஆகிய 3 வீடுகளின் முதல் நட்சத்திரமாக, முழு நட்சத்திரமாக கேது வருகிறார். இது எதை குறிக்கிறது என்றால், நமக்குள்ளே கனன்று கொண்டிருக்கும் ஒரு ஆன்மீக தேடலை கேது வெளிப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருக்கிறார் என்று இது. அதனால்தான் நெருப்பு தத்துவ வீடுகளும் காலபுருஷனுக்கு 1, 5, 9 ஆகிய ஜாதகரின் உணர்வோடு பருப்பொருள் அல்லாத உணர்வுகளோடு சம்பந்தப்பட்ட பாவங்களோடும் கேது சம்பந்தம் பெற்று அதில் முழு நட்சத்திரமாக, முதல் நட்சத்திரமாக வருகின்றார்.
இந்த தேடல் என்பது கேது வகுத்து தரக்கூடிய இந்த ஆன்மீக பாதையானது, ஞான பாதையானது மிக கடினமானதாக ஆரம்பத்தில் தோன்றினாலும் இறுதியில் பெரும் ஞானத்தையும் முக்தியையும் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையலாம். ரகசிய மறைவு ஸ்தானமாகிய 8 மற்றும் 12ஆம் வீடு. 8ஆம் வீடுங்கிறது ஆயுள், அவமானங்கள், மறைபொருள் ஆராய்ச்சி ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 12ஆம் வீடு என்பது அயன சயன போகம், வெளிநாடு, மிக வித்தியாசமான ரகசிய நடவடிக்கைகள், படுக்கை சார்ந்த விஷயங்களை ஜாதகருக்கு தரக்கூடிய ஒரு பாவமாக வரும். இதில் அமர்ந்த கேது அல்லது இதில் சம்பந்தப்பட்ட கேது மற்ற பாவங்களின் வழியாக ஜாதகர் பெறக்கூடிய அனுபவங்கள் மற்றும் உணர்வுகள் சார்ந்த விஷயங்களை காட்டிலும் 8, 12ஆம் வீடுகளின் வாயிலாக அவர் பெறக்கூடிய ஞானம் மிக உயர்ந்ததாக இருக்கும். ஏனென்றால் இந்த இரண்டு பாவங்கள் தான் மனிதர்களுக்கு பெரும் இன்னல் துயரங்களை அளிக்கக்கூடிய பாவங்களாக வரும். 8ஆம் இடம் என்பது தீர்க்க முடியாத கடன், நோய் மற்றும் அவமானங்கள், ஜாதகர் வாழ்வில் ஏற்படக்கூடிய போராட்டங்கள், ரகசிய நோய்கள், திடீர் அதிர்ச்சிகள் ஆகியவற்றின் மூலம் ஜாதகரை செயலிழக்கக்கூடிய தன்மைகளை கேது அந்த வீட்டிலிருந்து கொடுப்பார். 12ஆம் பாவம் என்பது லக்கணத்திற்கு விரயஸ்தானமாகவும், அதாவது லக்கணம் என்பது ஆயுள், ஆரோக்கியம், ஜாதகரின் ஸ்திரத்தன்மை ஆகியவற்றை குறிக்கும் பாவமாக வரும். அந்த லக்கணத்திற்கு விரயஸ்தானமாக இந்த 12ஆம் பாவம் வருவதால் ஜாதகரை இயல்பு வாழ்க்கையிலிருந்து மாற்றி பிழைப்புக்காக அயல் நாடு, வெளி மாநிலங்களுக்கு சென்று உத்தியோக தொழில் அமைப்புகளை உருவாக்கி அதன் மூலம் பலதரப்பட்ட ஞான விஷயங்களை பெறக்கூடியவராக மாற்றுவார். தனது ஜாதகத்தில் கேது இருக்கும் பாவகத்தில் இருந்து, அதாவது அந்த பாவகத்தின் தன்மைகள் காரகங்களிலிருந்து ஜாதகர் தான் விடுபடுவதை, பிரிவதை உணர்வார். இந்த பிரிவு அல்லது இழப்பு ஒரு வெளியில் சொல்ல முடியாத ரகசிய துயரமாகவோ அல்லது மனச்சுமையாகவோ இருக்கலாம். மொத்தத்துல கேது ஒருவரை வெளிச்சத்திலிருந்து விலக்கி தனது உண்மையான இயல்பை உள்முகமாக தேட வைக்கிறார். இந்த உள்முக பயணமே பல நேரங்கள்ல வெளி உலகிற்கு ஒரு ரகசியமான அல்லது புரிந்து கொள்ள முடியாத நடத்தையாக தெரியும். சரி நண்பர்களே, இத்துடன் நாம் கேதுவை புரிந்து கொள்ளக்கூடிய காணொளி தொகுப்புகளில் முதல் பாகமாக கேதுவின் தாக்கம் மற்றும் ஜாதகரின் சுய புரிதல் என்ற இந்த தலைப்பின் வீடியோவை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த தொகுப்பில் நாம் கேதுவை பற்றிய மற்றொரு புரிதலுக்கு செல்வோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது அஸ்ட்ரோ மைண்ட் கன்சல்டன்ட் சேனல். நன்றி, வாழ்க வளமுடன்.